சாலை விபத்து தொடர்பாக மதுரை ஆதீனத்தின் கார் ஓட்டுநரிடம் போலீசார் விசாரணை நடத்தியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் பிரபு வழங்கிட கேட்கலாம். பிரபு, வணக்கம். இந்த விபத்து தொடர்பான தகவலும் மேலும் ஓட்டுநரிடம் நடத்தப்படக்கூடிய இந்த விசாரணை தொடர்பான தகவல்களும் என்ன?
வணக்கம். அதாவது சென்னையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதற்காக மதுரை ஆதீனம் தனது காரில் சென்றபோது மற்றொரு கார் மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த நிலையில் தன்னை கொலை செய்ய முற்பட்டதாக கூறி மதுரை ஆதீனம் குற்றச்சாட்டு என்பதை அந்த நிகழ்ச்சியில் வைத்திருந்தார். இது தொடர்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பகுதியில் நடைபெற்ற விபத்து குறித்து சிசிடிவி காட்சிகளை அம்மாவட்ட காவல்துறை தரப்பில் வெளியிட்டு இந்த இது குறித்தான விளக்கமான அறிக்கை ஒன்றை அந்த காவல்துறை தரப்பில் வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மதுரை ஆதீனம் உண்மைக்கு மாறான சில தகவல்களை தெரிவித்ததாகவும் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல்வேறு அமைப்பினர் பல்வேறு காவல் நிலையத்திலும் மதுரை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்திலும் புகார் என்பதை அளித்து வந்திருந்தனர். இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக மதுரை ஆதீனத்தின் கார் ஓட்டுநர் செல்வகுமாரை கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல்துறை சார்பாக விசாரணைக்காக தற்போது கள்ளக்குறிச்சிக்கு அழைத்து சென்று அழைத்து சென்று விசாரணை நடத்த உள்ளனர். இது குறித்தான தகவல் தற்போது வெளியாகியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி பிரபு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.